ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சவால் விட்டு சொல்கிறேன் கேள். இன்று இரவுக்குள் நல்ல விஷயம் ஒன்று உனக்கு நடக்கப் போகிறது. சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை இல்லை என்றால் கேட்கவே வேண்டாம், தட்டி விட்டு சொல். என் செல்ல பிள்ளையே, நீ என் நாமத்தை சொல்ல ஆரம்பித்த நாள் முதலே நான் உன் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன். எந்த நேரத்திலும் உன்னோடு இருந்து உன்னை வழி நடத்தி நீ தவறுகிற நேரத்தில் எல்லாம் உன்னை தகுதி பெறச் செய்கிறேன். எனக்கு நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என அனைத்தும் தெரியும். அப்படி தெரிவதால் தான் நீ வேண்டிக் கொண்ட உடனே இதோ அள்ளிக்கொள் என கொட்டி தருவதில்லை. உனது தகுதியை அறிந்து உன்னை சோதித்து உன்னுடைய பாத்திரம் கொள்ளும் அளவிற்கு கொடுப்பேன். அப்போது நீ அடையும் சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது. என்னை நீ அழைக்கும் நேரத்தில் எல்லாம் நான் உனக்கு பதில் குரல் கொடுப்பேன். என் கடைக்கண் பார்வை இப்போது உன் மீதுதான். நன்மைகள் பல பெறப்போகிறாய். யார் என்னை அதிகம் விரும்புகிறார்களோ அவர் என்னை எப்போதும் காண்கிறார். நான் அவர்கள் அருகில் இருக்கிறேன். செய்வேன் என கூறிய உன் சாயப்பா எப்படியும் செய்வார், எந்த நேரத்திலும் செய்வார், அது யார் மூலமாவதும் செய்வார் என்பதையும் முதலில் தெரிந்து கொள். உன் சாயப்பா சொன்னதை செய்யவில்லை என்று மட்டும் மனம் சோர்ந்து போகக்கூடாது. சுப செய்தி, நல்ல செய்தி எல்லாம் உன்னை தேடி வரப்போகிறது. ஆம் செல்லமே, அதற்காகத்தான் சொல்கிறேன். இன்றையிலிருந்து உன் வாழ்க்கை மிகவும் அழகாக மாறப்போகிறது. நம்பிக்கை பொறுமையோடு இருந்தாய் அல்லவா? நீ எதை நினைத்தாயோ அவையெல்லாம் உனக்காக உன் சாயப்பா நடத்தி கொடுக்க ஆரம்பித்து விட்டேன். இதோ உனக்கான பாதையைத்தான் நான் பொறுமையாக அமைத்து கொண்டிருக்கிறேன். நீ நல்லதே செய், நல்லதே நினை, நிச்சயம் உனக்கானது நிச்சயம் நல்லதாகத்தான் நடக்கும். யாருக்கும் கெட்டது நினைக்காதே. உன்னை வாழ்க்கையில் உயர்ந்து ஏற்றிவிடும் நாள் வந்துவிட்டது. ஏதும் இல்லாத போது தன்னம்பிக்கையோடு இரு, எல்லாம் இருக்கும்போது தன்னடக்கத்துடன் இரு. உன் பின்னால் இருக்கும் எல்லோருக்கும் உன்னை நிச்சயமாக பிடிக்கும் என்று மட்டும் நினைக்காதே. அதில் எத்தனை பேர் உன் முதுகில் குத்தப் போகிறார்கள் என்று உனக்கு தெரியாது. எப்போதும் சற்று விழிப்புடன் இரு. ஏனென்றால் நம்மை பற்றி யார் யார் என்ன நினைத்தால் நமக்கென்ன? நம்மை பற்றி நாம் அறியாததா? அவர்களை அறிந்து விடப் போகிறார்கள். நம்மை பற்றி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பார்வை நிச்சயமாக உண்டு. எனவே பிறரிடம் நம்பிக்கை நம்பிக்கையோடு செயல்படு. அதேபோல் மற்றவரிடம் நம்முடைய பிம்பத்தை அழகாக காட்ட நினைக்காதே. அந்த இடத்தில் நீ நீயாகவே இரு. உன்னுடைய மனசாட்சிக்கு மனம் மட்டும் உண்மையாக இரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு நல்லது செய்தவர்களை ஒருபோதும் மறக்காதே. அதே சமயத்தில் துரோகம் செய்தவனை ஒருபோதும் மன்னிக்காதே. போராட்டமே இல்லாத வாழ்க்கை வெற்றி என்பது நிச்சயம் இல்லை. நீ எதையும் தேடி போகாதே. உனக்கு தகுதி இருந்தால் நிச்சயம் அது உன்னை தேடி வரும். நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். நம்பிக்கையுடன் இரு. உனக்காக வாழ்கின்றேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால் வாழ்கிறேன் என்று ஒருவரை சொல்லவை, அதுவே உன் சிறப்பு. உனக்கு ஏதாவது உன்னை பற்றி விமர்சனம் வந்து கொண்டுதான் இருக்கும் வாழ்க்கையில். அதை கண்டுகொள்ளாதே. அப்படி விமர்சனம் செய்பவர்கள் அவர்கள் என்ன தப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியாது. மூடர்கள் அவர்கள். சரியது தவறு என்று நம் நிலையை புரிய வைப்பதை விட அவர்களிடம் இருந்து விலகி நின்று கடந்து செல்வதுதான் சிறந்த வழி. ஆகவே எதை தேடினாலும் பொறுமையாக தேடு, பொறாமையாக தேடாதே. நீ உன் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது. நான் சொல்வது புரிகிறதா? உன்னுடைய எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால், அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பவே தப்பாது. சில நேரங்களில் கடவுள் கைவிட்டு விட்டதாக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். கடைசியில் துரோகிகளை காட்டிக் கொடுப்பதே கடவுள்தான் என்பதை மறந்து விடாதே. என் செல்லமே, மனச்சுமையை இறக்கி வைக்க கற்றுக்கொள். உன் மனதை குடைவது எதுவானாலும் அதை உடனுக்குடன் பேசி வெளியேற்றிவிடு. இல்லை என்றால் அது ஆழ் மனதில் தேங்கி உனக்கு உன்னை அதற்குள் மூழ்கடித்து விடும். உன்னை அதிகமாக காயப்படுத்தியவர்கள் முன்பு கலங்காமல் புன்னகைக்க கற்றுக்கொள். அதுவே அவர்கள் அவர்களை கலங்கடிக்க நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனையாகும். இறுதி வரை உன்னுடன் இருப்பேன் என்பவர்கள் பாதியில் விட்டு விட்டு சென்றபோது நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. போனவர்கள் போகட்டும், அவர்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தால் நீ உன்னுடைய அன்றாட நிகழ்வையை மறந்து அன்றாட மகிழ்ச்சியான வாழ்க்கையை இழந்து விடுவாய். தைரியமாக இரு, ஏன் பயப்படுகிறாய்? என்னை விரும்பி என்னையே நம்பி இருக்கும் என் குழந்தைகளின் மீது எப்போதும் என் கவனமும் என் கண்காணிப்பும் இருந்து கொண்டேதான் இருக்கும். நீ என் சோதனைகளை வென்றுவிட்டாய். ஆம் செல்லமே, அதனால் நீ கேட்ட வரத்தை நிச்சயமாக தருவேன், தரப்போகிறேன், தந்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு.
அதேபோல்தான் அதிகமாக ஆத்திரப்படுவதோ கோபப்படுவதோ போரிடுவதோ வேண்டாத செயல்கள். அமைதியாக காத்திருந்தால் உன் தேவை அறிந்து அனைத்தும் தரப்படும். தரப்படாவிட்டால் அது உனக்கு தேவையில்லை என்று அர்த்தம். அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் விரைவில் தீர்வு கிடைக்கப் போகிறது. ஆயிரம் புத்தகங்களால் கற்றுக் கொடுக்க முடியாத பாடத்தை ஒரு அவமானம் கற்றுக் கொடுக்கிறது. தனியாக போராடுகின்றேன், வெற்றி கிடைக்குமா என்று வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான் என் செல்லமே. ஆகவே அடுத்தவன் பாதைக்கு மட்டும் ஒருபோது பின்பற்றாதே. அது அவனுடைய பாதை, உன்னுடைய பாதையை நீ கண்டுபிடி. விடியும் வரை தெரிவதில்லை காண்பது கனவு என்று. அதுபோலத்தான் வாழ்க்கை விடியும் வரை தெரிவதில்லை வாழ் வாழ்வது எப்படி என்று. பேராசை முடிகின்ற இடத்தில் மகிழ்ச்சி தொடங்குகிறது. புன்னகை தொடங்கும் இடத்தில் வாழ்க்கை தொடர்கிறது. அன்பு இருக்கும் இடத்தில் அனைத்தும் கிடைக்கிறது. துன்பங்களே வாழ்க்கையாகிவிட்டது என்று சோர்ந்து போகாதே. உன் கர்மாவை முறியடித்து நீ வெற்றி பெறும் நேரம் நெருங்கிவிட்டது. மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. அதேபோல்தான் சில நேரத்தில் சந்தோஷத்தை இந்த நாள் தரவில்லை என்று கவலைப்படாதே. ஆம் செல்லமே, கஷ்டம் கவலை எதுவும் தரவில்லையே என்று சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். காலம் தாழ்த்தி செய்யும் உதவி தேவைப்படும் போது காட்டாத அன்பும் துன்பத்தில் இருப்பவருக்கு கொடுக்கப்படாத ஆறுதலும் பயனற்றவேதான். உன்னால் முடிந்ததை அப்போதே செய்து வாழ். அதுவே சரியான வாழ்க்கை முறை. காலகட்டத்திற்கு ஏற்றாற்போல் மனதை வைத்துக்கொள். உன்னை நீயே பக்குவப்படுத்திக்கொள். இரவு பகலை நம்மால் மாற்ற முடியுமா? இன்பமும் துன்பமும் இயற்கைதானே, இறைவன் செயல்தான் எல்லாமே என்று அமைதியாக இரு என் செல்லமே. நீ ஒரு உறவை தேடிச் செல்கின்றாய். அந்த உறவு மீண்டும் கிடைக்க என மீண்டும் எனக்கு கிடைக்க சாயப்பா அருள் புரிய வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்கிறாய். அது நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு எந்த தடையும் இல்லை. இதை நீ முன்பே உணர்ந்திருந்தால் அவர்களை நீ இவ்வளவு நாட்கள் பிரிந்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. பொழுது போகட்டும், இனி நடப்பது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.